1985 ரிலீஸான உதயகீதம் திரைப்படத்தின் அருண் கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக மோகன் அவர்கள், கதாநாயகியாக சாந்தி கதாபாத்திரத்தில் ரேவதி அவர்கள், லீலா சவுத்ரி கதாபாத்திரத்தில் லட்சுமி அவர்கள், ஒரு கைதி கதாபாத்திரத்தில் செந்தில் அவர்கள், போலி சாமியார் கதாபாத்திரத்தில் கவுண்டமணி அவர்கள், ஆனந்த் கதாபாத்திரத்தில் ஆனந்த் பாபு அவர்கள், சங்கர் கதாபாத்திரத்தில் பிரதாபச்சந்திரன் அவர்கள், சுந்தரி கதாபாத்திரத்தில் கோவை சரளா அவர்கள், சந்திரசேகர் கதாபாத்திரத்தில் பூர்ணம் விஸ்வநாதன் அவர்கள், சண்முகம் கதாபாத்திரத்தில் கல்லாப்பெட்டி சிங்காரம் அவர்கள், டிஜிபி கதாபாத்திரத்தில் சீனிவாசன் அவர்கள், சங்கீதா கதாபாத்திரத்தில் ஜெயலலிதா அவர்கள், சீனிவாசன் கதாபாத்திரத்தில் சங்கரன் அவர்கள்.